வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் முக்கலம்பாடுன்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது Eraniel டு குருந்தன்கோடு போகிற ரூட்டில் முக்கலம்பாடு சர்ச்சு பக்கத்துலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பதினாறு அடி வீதி வழிப்பாதையோட நம்ம லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்தே கால் சென்ட் வருது. நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம். முக்கலம்பாடு ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டபிளான லேண்டு. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். அருமையான லேண்டு, நல்ல டெவலப் ஆகக்கூடிய ஏரியா அது. யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாருக்காவது முக்கலம்பாடு Eraniel சைடில் லேண்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.